வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம ஏற்கனவே அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய டொனால்ட் டிரம்ப் அவர்களுடைய ஜாதகத்தை விளக்கி இருக்கின்றோம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அவருடைய நடவடிக்கைகள் முரண்பாடு நிறைந்ததாக இருக்கின்றது. சொல்லொன்று செயலொன்றாக செயல்படுகின்றார் மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு அதிபருக்கான தன்மையிலிருந்து சற்று விலகி இருக்கக்கூடிய அவருடைய செயல்பாடுகள் தெளிவாகவே தென்படுகின்றன. எதன் அடிப்படையில் அவருக்கு இது போன்ற தன்மைகள் இருக்கின்றன, அவருடைய ஜாதக அம்சத்தின் அடிப்படையில் அவர் எவ்வாறு இது போன்ற முடிவுகளை எடுக்கின்றார் என்பதை தெளிவாக பார்க்கலாம். ஒருவர் அதிபராக செயல்பட வேண்டும் மற்றும் அவர் தொழிலதிபராகவும் இருக்கின்றார். மற்றபடி பார்த்தோம் என்றால் அவர் மீடியா துறை சார்ந்த ஈடுபாடு கொண்டவராக, விளையாட்டுத்துறை, ரெஸ்லிங் போன்ற செயல்பாடுகள் எல்லாம் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவராக இருக்கின்றார். இந்த தன்மைகளை எல்லாம் பார்த்து அவருடைய நவாம்சம், ராசிக்கட்டம், தசாபுத்திகள் என்னென்ன சுட்டிக்காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். பொதுவாக ஒருவர் அதிபராக ஆக வேண்டும் என்றாலே பத்து பதினொன்று பன்னெண்டாம் இடங்கள், அமெரிக்க அதிபர் போன்ற தன்மைகள் பத்து பதினொன்று பன்னெண்டு அவசியம் பார்க்க வேண்டும். நான்கு ஐந்தாம் இடம் பார்க்க வேண்டும். இவருக்கு நவாம்சத்தில் என்ன தன்மைகள் இருக்கின்றது என்றால் லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் சனி, மூன்றாம் இடத்தில் குரு, நான்கில் சூரியன் ராகு மாந்தி, ஒன்பதில் புதன் மற்றும் பத்தாம் இடத்தில் சந்திரன் கேது, பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய். இதில் தெளிவாகவே நீங்கள் பார்க்கலாம். அவருடைய பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடம் செவ்வாய் மறைகின்றார். பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடம், ரெண்டாம் அதிபதி பத்து. இது போன்ற தொடர்புகள் அவருக்கு தெளிவாகவே தெரியும். அதுவும் பத்தாம் இடத்தில் கேது இருப்பது சுபத்துவமாக இருக்கின்றது. இது போன்று அவர் தொழில் சார்ந்த, வர்த்தகம் சார்ந்த, குடும்ப பின்னணி கொண்டு இயங்குவதற்கு, அமெரிக்க அதிபராக ஆவதற்கெல்லாம் இந்த தொடர்புகள் தெளிவாகவே காட்டுகின்றன. நான் இன்னும் தெளிவாக அவருக்கு ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவர் எதனால் இவ்வாறு செயல்படுகின்றார் என்பதையெல்லாம் பார்க்கலாம். அவருக்கு ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர் பிறந்தது கேட்டை நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் விருச்சிக ராசியில் சிம்ம லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். அவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் சிம்ம லக்னம், லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கின்றது. இரண்டாம் இடத்தில் குரு மற்றும் நான்காம் இடத்தில் கேது சந்திரன் மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் பத்தாம் இடத்தில் சூரியனும், லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் சூரியனும் ராகுவும், பதினொன்றாம் இடத்தில் புதன் ஆட்சியாகவும், பன்னெண்டாம் இடத்தில் சனியும் சுக்கிரனும் மறையக்கூடிய கிரக அமைப்பு. இவருக்கு இந்த தன்மைகள் பொருந்தி இருப்பதற்கு மெயினான முக்கியமான காரணம் என்றால் இவருக்கு இருக்கக்கூடிய வர்க்கோத்தமம். இவருக்கு பாருங்கள், சந்திரனும் கேதுவும் இணைவு வர்க்கோத்தமம் இருக்கும். அதே போல சுக்கிரனும் சனியும் சார்ந்த இணை வர்க்கோத்தமம் இருக்கும். சூரியன் ராகு சார்ந்த இணை வர்க்கோத்தமம். இது ஒரு முரண்பாடான ஒரு வர்க்கோத்தமம். இந்த தன்மை பொருந்தியவர்களுக்கு அவர்களை யாரும் கட்டுப்படுத்த இயலாது. அவர்களுடைய தன்மையில் தான் செயல்படுவார்கள். மற்றும் இவருக்கு குறிப்பாக இந்த சிம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் லக்னத்திலே வருவது, பொதுவாக ஒன்பதாம் இடம், அதுவும் செவ்வாயாக இருப்பது, பொதுவாக விளையாட்டு, ரெஸ்லிங் இது போன்ற செவ்வாய் என்றாலே தெரியும், ஆதிக்கம் நிறைந்தவர்கள், அதிகமாக அவசரமாக செயல்படக்கூடிய தன்மை, விளையாட்டு, மருத்துவம் இந்த துறைகளெல்லாம் அவர்கள் ஈடுபட கொண்டவர்களாக. அதுவும் லக்னத்திலே இந்த செவ்வாய் வருவது, இவர் அரசியலை இந்த செவ்வாய் வரக்கூடிய காலகட்டத்தில், செவ்வாய் வரக்கூடிய தசாபுத்தி அந்தரம் இந்த காலகட்டத்தில் இவர்கள் அரசியலையும் விளையாட்டையும் தனித்தனியாக பிரித்து பார்க்க தெரியாது. அதுவும் விளையாட்டையும் எப்படி பார்ப்பார்கள் என்றால் செவ்வாய் லக்னத்திலே வருகின்றார், உடல் சார்ந்த விளையாட்டு, ரெஸ்லிங், விளையாட்டை ஒரு அரசியலை ஒரு மல்யுத்தமாக கருதக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பார்கள். இந்த செவ்வாய் காலகட்டத்தில் மட்டும் இவர்களுக்கு இந்த முரண்பாடுகளை பார்க்க தெரியாது. ஒரு அரசியல் செயல்பாடுகளை ஒரு ரெஸ்லிங்கில் செயல்படுவது போல உணர்ந்து செயல்படக்கூடிய தன்மை பொருந்தியதாக இந்த செவ்வாய் காலகட்டம் அவருக்கு செயல்படும். இப்படிப்பட்ட தன்மை பொருந்தியவராக இவருடைய ராசி கட்டம் இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இவருக்கு இது போன்ற வர்க்கோத்தமம் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை, அதிகமாக வாழ்வியல் இலக்கு லட்சியம் கொண்டு இயங்கக்கூடியவராகவும் மற்றும் சில இன்ட்யூஷன்ஸ் இருக்கத்தான் செய்யும். உணர்வுபூர்வமாக உணர்வு உணர்ச்சிகள் நிறைந்தவராக இருக்கின்றார். அதிக சென்சிட்டிவ் எமோஷனல் பர்சனாகவே இருக்கின்றார். இந்த தன்மைகள் எல்லாம் பொருந்தியதாகவே அவருடைய ராசி கட்டம் இருக்கின்றது. குறிப்பாக அவருக்கு பார்த்தோம் என்றால் மூன்று திருமணம் செய்திருக்கின்றார். அவருடைய நவாம்சத்திலும் ஏழாம் அதிபதி மூன்றாம் இடம் மற்றும் ராசி கட்டத்தில் பார்த்தோம் என்றால் ஏழாம் அதிபதியான சனி மறைகின்றார். அதன் அடிப்படையில் மூன்று திருமணம் இவர் செய்தார். மற்றும் இவர் கல்வி என்று பார்த்தோம் என்றால் இவர் எக்கனாமிக்ஸில் பொருளாதாரத்தில் படித்திருக்கின்றார். நான்கில் சந்திரன் வருகின்றார். அதன் அடிப்படையில் நீ நீச்சமாகவும் இருக்கின்றார் சந்திரன். அதையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு இவ்வாறு பொருளாதாரம் சார்ந்த கல்வி அமைந்திருக்கின்றது. மற்றும் பார்த்தோம் என்றால் இவர் வழக்கு பின்னணி கொண்ட ஒரு அதிபராக இருக்கின்றார். எந்த ஒரு அதிபரும் வழக்கு பின்னணியுடன் ஒரு அதிபராக செயல்படக்கூடிய தன்மை பொருந்தியவராக இதுவரை அமெரிக்க வரலாற்றிலேயே கிடையாது. இவருக்கு இருக்கின்றது. எதனால் என்று பார்த்தால் இவருடைய சனி பன்னெண்டில் மறையக்கூடியதுதான். இவருடைய நவாம்சத்திலும் பார்த்தோம் என்றால் இவருடைய ஆறாம் அதிபதியான செவ்வாய் அவருக்கு பன்னெண்டில் மறைவார். ராசி கட்டத்திலும் பன்னெண்டில் மறைவார். ஆறாம் இடம் வழக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடம். அதன் அடிப்படையில் இவருக்கு ரெண்டிலுமே மறையக்கூடியது சட்ட வழக்கு பின்னணி கொண்ட அதிபராக செயல்படக்கூடியவர் இவர் ஒருவரே. அதாவது அமெரிக்க வரலாற்று மற்றும் ஊடகத்துறையில் இவர் செயல்பாடு கோலோச்சுகின்றார். ஊடகத்துறை என்றாலே இவருக்கு வர்க்கோத்தமம் இருக்கின்றது மற்றும் மூன்றாம் இடமெல்லாம் பார்க்க வேண்டும். மற்றும் இவருக்கு மூன்றாம் அதிபதி பன்னெண்டில் மறையக்கூடியது. இது போன்ற சமூக ஊடகம் சார்ந்தெல்லாம் சிறந்து விளங்குவதற்கு மற்றும் தொலைக்காட்சி போன்ற பின்னணிகள்லாம் கொண்டு இயங்குவதற்கு ஒன்பதாம் இடமும் பார்க்க வேண்டும். இவருடைய ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் லக்னத்தில் வருவது இது போன்ற ரெஸ்லிங் போன்ற துறைகளில் தொலைக்காட்சி தொடர்கள் எல்லாம் இயக்கியவராகவே இவருடைய பின்னணி இருக்கின்றது. மற்றும் இவர் ஒரு தொழிலதிபராக குறிப்பாக ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில் செய்கின்றார். அவருக்கு நான்காம் இடத்தில் சந்திரன் நீச்சமாக இருக்கின்றார். அவர் பன்னெண்டாம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் இவருக்கு ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில்கள் இயல்பாகவே இருக்கும். பல்வேறு தொழில் முனைவராக இருக்கின்றார். மற்றும் குழந்தைகள் சார்ந்த அமைப்புகள்லாம் தெளிவாகவே தென்படத்தான் செய்கின்றது. மற்றும் இவர் பார்த்தோம் என்றால் ஒரு புலம்பெயர் குடும்ப பின்னணியை கொண்டவர். இவருடைய தாத்தா பாட்டி அவர்களெல்லாம் வெளிநாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தவர்களே. இவருடைய மூன்றாம் அதிபதி பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பெல்லாம் இவருக்கு இது ஒரு புலம்பெயர் ஒரு குடும்ப பின்னணி கொண்டவராக இருப்பதற்கும் இவருக்கு மூத்த சகோதரர் ஒரு குறிப்பிட்ட வயதிலே இறந்திருப்பார். அவருக்கு பதினொன்றாம் அதிபதி ம மறையக்கூடிய அமைப்பு நவாம்சத்தில். ராசி கட்டத்திலும் பார்த்தோம் என்றால் பதினொன்றாம் அதிபதி ஆட்சியாக இருப்பது ஒரு மூத்த சகோதரர் ஒரு ஜட்ஜு நீதிபதியாக செயல்படுவதற்கு இந்த தன்மைகள்லாம் பொருந்தியதாக இவருடைய கிரக அமைப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. மற்றும் இவர் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் முடிவெடுக்கக்கூடிய காரணம் வாக்கு தன்மை அவருக்கு வாக்கு பலித்தம் என்பது கிடையாது. எதன் அடிப்படையில் என்றால் ஒருவருக்கு வாக்கு பலித்தம் இருக்க வேண்டும் என்றாலே மூன்றாம் இடம் ரெண்டு மூன்றாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். இவருக்கு பார்த்தோம் என்றால் நவாம்சத்திலே இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் சனி மற்றும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருடைய குறிப்பாக இவருடைய மூன்றாம் இடம், மூன்றாம் அதிபதி சுக்கிரன் மறையக்கூடிய அமைப்பு இவருக்கு வாக்குப்பளித்தம் அவ்வளவு சிறப்பாக இல்லை என்பதை தெளிவாக காட்டுகின்றது. அதுவும் இந்த சுக்கிரன் காலகட்டத்தில் இவர் ஒரு முரண்பாடான பேச்சுக்களை ஏற்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகளை உண்டு பண்ணும். மற்றும் பார்த்தோம் என்றால் இவர் பொதுவாக இவருக்கு ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் வருவது, பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாக இருப்பது, இந்த பப்ளிசிட்டிக்காக எதை வேண்டுமென்றாலும் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவராகவே இவருடைய கிரக அமைப்புகள் இருக்கின்றன. மற்றும் இவருக்கு குறிப்பாக இருக்கக்கூடிய பிரச்சனை, இவர் அதிபராக இல்லாதவரை சரியாக செயல்படுவார். அதிபராக வந்துவிட்டால் இவரால் அந்த பதவியில் ஒரு ஸ்திரத்தன்மையுடன் நீடிக்க இயலாது. எதன் அடிப்படையில் என்றால் இவருக்கு பன்னெண்டாம் இடத்தில் சனியும் சுக்கிரனும் இருந்தாலும் கூட பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாகி நான்காம் இடம் வருகின்றார். அதன் அடிப்படையில் இந்த மக்கள் அன்பை பெற வேண்டும் என்பதற்காக அவர் அதிபர் என்ற ஒரு தன்மையை மறந்து செயல்படக்கூடிய அவருடைய ராசி கட்டம் இருக்கின்றது. அந்த பன்னெண்டாம் அதிபதி சந்திரன் நீச்சமாக இருப்பது இது போன்ற செயல்பாடுகளை அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்கின்றது. இப்படி முரண்பாடான ஒரு தன்மைகள் பொருந்திய ஒரு ஜாதக அமைப்பே அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள், டொனால்ட் டிரம்ப் அவர்கள் பெற்றிருக்கின்றார். மற்றும் தசாபுத்திகள் சார்ந்து பார்க்கும் பொழுதும் இவருக்கு முதலில் புதன் திசை, அடுத்து கேது, சுக்கிரன், இது போன்ற பல்வேறு செயல்பாடுகள் எல்லாம் கொண்டுதான் இவர் வாழ்வில் பின்னணி இருக்கின்றது. சுக்கிரன், சூரியன், சந்திரன் மற்றும் ராகு, குரு மற்றும் சனி. ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த காலகட்டத்தில் தான் அரசியலில் நுழைந்திருப்பார். அந்த காலம் பார்த்தோம் என்றால் ராகு திசை முடிந்து குரு திசை ஆரம்பமாகி இருக்கக்கூடிய காலத்தில் தான் இவர் இதுபோன்று அரசியல் சார்ந்த ஒரு செயல்பாடுகளை செய்திருப்பார். இவருக்கு இரண்டாம் இடத்தில் குரு குரு இருக்கும் இடம் என்றால் புதன். புதன் அவருக்கு பதினொன்றாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். இந்த குரு திசை அவருக்கு இந்த காலகட்டத்தில் அமோகமான பலன்களை வழங்கி கொண்டிருக்கின்றது. இருப்பினும் குரு ஐந்தாம் அதிபதி, அவர் முதலில் ஐந்தாம் இடத்திற்கான பலன்களை கொடுப்பார். அவர் அஷ்டமாதிபதியும் கூட எட்டாம் இடத்திற்கான பலன்களையும் அவர் கொடுக்கத்தான் செய்வார். இந்த குரு காலகட்டத்தில் அவர் அதிபராக பதவியேற்றிருக்கின்றார். அதற்கு பிறகு மீண்டும் ஒரு தேர்தல் வந்தது. அந்த தேர்தலில் தோல்வியடைந்தார். ரெண்டாயிரத்தி அந்த காலகட்டம் இந்த குரு சார்ந்த சனி அந்த காலகட்டத்தில் தோல்வியடைந்தார். அந்த வழக்கு, அந்த சட்டம் சார்ந்த அமைப்புகளெல்லாம் சந்தித்து தான் வந்தார். இப்பொழுது அவருக்கு சென்று கொண்டிருப்பது என்னவென்றால் குரு சார்ந்த சுக்கிரன் புத்தி தான் சென்று கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சுக்கிரன் புத்தி. இந்த சுக்கிரன் புத்தி அவருக்கு என்ன செய்யும் என்றால், குரு ஏற்கனவே அவருக்கு ஐந்தாம் அதிபதி, அஷ்டமாதிபதி, இரண்டாம் இடத்தில் வக்கரமாக இருக்கின்றார். ஓரளவு சிறப்பு தான். அஷ்டமாதிபதியாக இருப்பதனால் இது போன்ற கெட்ட பெயர் ஏற்படுவதற்கெல்லாம் சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். மற்றும் இந்த சுக்கிரன் நான் முன்பே குறிப்பிட்டபடி மூன்றாம் அதிபதி மறையக்கூடாது. அவர் இந்த சுக்கிரன் தான் அவருடைய பிரசிடென்ட், அதாவது அதிபராக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உறுதிப்படுத்துகின்றது. அதே நேரம் இந்த சுக்கிரன் அவருக்கு சுக்கிரன் சனி சார்ந்த அமைப்பு பன்னெண்டாம் இடத்தில் இல்லை என்றால் இவர் அதிபர் பதவியிலிருந்து விலகி இருப்பார். ஏனென்றால் பன்னெண்டாம் அதிபதி அவருக்கு நீச்சமாகின்றார். அவரால் அதிபராக நீடிக்க முடியாது. இந்த காலகட்டமாக இருப்பதனால் தான் அதிபராக நீடித்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய மூன்றாம் அதிபதி பன்னெண்டில் மறையக்கூடியது. இது போன்று வாக்கு பலித்தம் கிடையாது. அவர் முரண்பாடுகளாக பேசுவதற்கு ஒரு மூன்றாம் இடம் என்றாலே தெரியும், ஒரு பப்ளிசிட்டி, மீடியா. அதன் அடிப்படையில் இவர் ஒரு பப்ளிசிட்டிக்காக எது வேண்டுமென்றாலும் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவராகும். அதுவும் பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாகி நான்காம் இடத்தில் வருவது இந்த மக்கள் அன்புக்காக நான் தான் அதிபர் என்பதை மறந்து செயல்படக்கூடிய தன்மை பொருந்திய கிரக அமைப்பையே அவர் பெற்றிருக்கின்றார். குறிப்பாக இந்த சுக்கிரன் கடந்த இப்பொழுது அவருக்கு செல்வது குரு சார்ந்த சுக்கிரன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அவருடைய அதிபர் பதவியை உறுதி செய்யும். அதற்கடுத்து சூரியன் புத்தி அதுவும் ஓரளவுக்கு நன்றாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு எட்டுக்கு பிறகு அவர் அரசியலில் பல்வேறு சிரமங்களை அனுபவிப்பார். இப்பொழுது உள்ள காலகட்டம் ஓரளவு நன்றாகவே இருக்கின்றது. இது போன்ற பிரச்சனைகளை அவர் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். தேவையற்ற எதிரிகளை சம்பாதித்துக் கொள் கொண்டு இருக்கின்றார். மற்றும் பார்த்தோம் என்றால் இவருக்கு நடப்பில் இருக்கக்கூடியது குரு சார்ந்த சுக்கிரன் புத்தியில் செவ்வாய் அந்தரம். நான் முன்பே குறிப்பிட்டிருந்தேன், இந்த சிம்ம லக்னத்துக்கு ஏற்கனவே அவருக்கு செவ்வாய் பன்னெண்டில் மறைந்தார். மற்றும் அவருடைய ஒன்பதாம் அதிபதியான சனியும் பார்த்தோம் என்றால் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதன் அடிப்படையில் நவாம்சத்திலும் சரி, இங்கு ராசி கட்டத்திலும் ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் வருவது நான் ஒரு ரெஸ்லிங் விளையாட்டு விளையாடுபவர் போலவே இவர் உணர்வார். அந்த ஒரு அரசியலையும் ஒரு விளையாட்டையும் பிரித்து பார்க்க தெரியாத ஒரு தன்மை பொருந்திய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. குரு சார்ந்த சுக்கிரன் புத்தியில் செவ்வாய் அந்தரம் இந்த செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரை அவருக்கு இருக்கின்றது. இந்த காலகட்டம் வரை அவருடைய முடிவுகளை அவர் சுய முடிவு சார்ந்தே இருக்கும். ஒரு ஆலோசனை, ஒரு அதிபராக இருப்போம் என்ற பொறுப்புணர்ந்து அந்த பதவியில் இருக்கக்கூடியவராக அங்கு அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுடன் சரியான முறையில் ஆலோசனை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் முடிவு எடுப்பதை காட்டிலும் தன்னுடைய சுய முடிவின் அடிப்படையில் மற்றவர்கள் இயங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு தன்மை பொருந்தியவராக இந்த செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரை அவர் செயல்படுவார். அதற்கு பிறகு பார்த்தோம் என்றால் இந்த செவ்வாய் அந்தரம் முடிந்து ராகு அந்தரம் தொடங்கும். அதற்கு பிறகு சற்று மாறு மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இவர் பப்ளிசிட்டிக்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்வார், எப்படி வேண்டுமென்றாலும் தன்னை வெளிக்காட்டிக் கொள்வார். அப்படிப்பட்ட தன்மை தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்கின்றது. இருப்பினும் அவருக்கு இந்த சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தில் மறைவது அவருக்கு அதுவும் புஷ்கரணாம்ச நட்சத்திரசாரம் பொருந்தி இருப்பதெல்லாம் அவரை அந்த அதிபர் பதவியை உறுதி செய்யதான் செய்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அவருக்கு நல்ல காலகட்டமாகவே தென்படுகின்றது. ஆனால் இவருடைய முரண்பாடு நிறைந்த ஒரு அரசியலுக்கு காரணமாக இருப்பது இவருடைய நடக்கக்கூடிய தசாபத்திகள் மற்றும் இவருடைய பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாக இருப்பது. இவர் ஒரு அதிபராக இருந்து புகழ் பெற முடியாமல் மீண்டும் மக்கள் அன்பை பெறுவதற்காக செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காரியங்கள்லாம் இவருக்கு எதிர்மறையாகவே நடப்பதற்கான சாத்தியங்கள் தென்படுகின்றன. இதுதான் இவருடைய ஜாதகத்தில் நடப்பு அம்சங்களாக இருக்கின்றது. இதுபோன்று மீண்டும் ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.